தெரியுது, ஃபோனே லாக் ஆகிருக்குது. ரெக்கார்டிங் போடல, phone lock ஆகிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு இந்த பையனை சைடு வாங்குறேன். அது வரைக்கும் பாருங்க, சூரியன் வெளிச்சமாக இருக்கா? கல்லா இந்த சென்டரில் கல் வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் விட்டு ஏற்றிருக்காங்க. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதங்கிக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். ஆந்திராவில் நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai போகிறோம். வெயில் தாங்க முடியல மக்களே, பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓரம் கட்டி நிப்பாட்டினா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஈவினிங் நாலரை மணி ஆகுது. சரி டைம் ஆகுது, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ தான் போயிட்டு குளிச்சுட்டே வந்தேன். அப்படியே ஊற்றுது பாருங்க வேர்வை, அப்போ அந்த அளவுக்கு ஊற்றுது. சரி ரைட்டு, கொஞ்ச நேரம் வண்டி ரன்னிங் ஆச்சுன்னா அதை காற்றடிக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகும். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். ரொம்ப நேரமாக உட்காந்து ஓட்டிகிட்டே வரோமா, அப்படியே முதுகு இடுப்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு, வலிக்குது பயங்கரமாக. வண்டி வேற பிக்கப்பே ரொம்ப கம்மியாக இருக்குது, திணறுது. என்னதான் பண்ணுறது இதை வச்சுக்கிட்டு. ஒரு சில நேரம் சரியான கடுப்பேத்துது மக்களே, என்னடா வண்டி இது சுத்தமாக பிக்கப் ஆக மாட்டேங்குதுன்னு. டீசலையும் வாரி குடிச்சிருச்சு. Chennai கிட்ட போயிட்டு என்ன ஆகுதுன்னு தெரியல, அளந்து பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. முடியல, ஊம வெயில் அடிக்குது மக்களே, அதாவது பயங்கரமாக வேர்த்து ஊற்றுது. வெயில் அடிச்சுதுன்னா கூட கொஞ்ச நேரம் நேரில் போயிருந்தா தெரியாது, இது ஒரே மாதிரியே இருக்கா, அதனால கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்குது. மக்களே, நம்ம சேனலுக்கு எதனா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த Video எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க மக்களே. அப்படியே அந்த மலைகளை பாருங்களேன், இப்போ ரெண்டு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அப்படியே பனி மூட்டை மாதிரியே இருக்குது பாருங்க. ஆனால் வெயில் வெயில் அடிக்குது, ஆனால் ஊம வெயில் அடிக்குது பயங்கரமாக.
இந்த பையன் வண்டி நல்லா பிக்கப் ஆகுதுன்றதால அவன் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கான். நம்மளது கொஞ்சம் பிக்கப் கம்மின்றதால ஒரு சில இடத்துல திணறுது. அந்த டிஸ்டன்ஸில் அவன் கொஞ்சம் முன்னாடி போயிடுறான் பையன். சரி போகட்டும். இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதங்கி, மேகலா மெட்லா, ஒங்கோலு, காவேலி அப்படியே போக வேண்டியதுதான். இது என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா பேரலு. அது ஏதோ லிக்விட் தான், ஆயில் மாரி பேரல் லோடு ஏற்றுனாங்க. அதான் ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம். Chennai க்கு தான் போகிறோம். நல்ல வேளை நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், எப்பா தனியாக வந்திருக்கோம், ரொம்ப நாளாச்சு, எங்கே வைசாக்கு போட்டு பிளான் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு. ஆனால் அந்தமாரி எதுவும் பண்ணலை. வைசாக் ஹார்பர் அனுப்பிச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே போனால் வந்து கொஞ்சம் அந்த பார்க்கிங் சரியில்லை, வண்டி நிப்பாட்டி இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சமையல் செய்கிறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் கஷ்டமாக தான் இருக்கும் அந்த இடம். அது கொஞ்சம் தொல்லை தான். இது ஃபுல்லாக வந்து வெண்டைக்காய் தோட்டம் எல்லாம் கலந்து கலந்து பயிரிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில இடத்துல இருக்குது, அதே பக்கத்துலேயே இன்னொரு வயலில் வேறு ஒன்று இருக்குது. அடுத்து டிராக்டரில் உழுவுறாங்க. வண்டி திடீர்னு ஆப்போசிட் ரோட்டெலாம் போகுது. ஏன் ரோடு வேலை நடக்குதா என்னான்னு தெரியலையே. ஆந்திராவிலலாம் கொஞ்சம் கரெக்டாக ரோடு ஒர்க்கு மெயின்டைன் பண்ணுறாங்க மக்கள். கொஞ்சம் கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறாங்க. மகாராஷ்டிரா சுத்தம் மோசம். வரும் என்ன ஒன்று இவங்ககிட்ட வரோம்னா பல கிலோமீட்டருக்கு ஒன் வே பண்ணி வச்சுருப்பாங்க இந்த மாதிரி ரோடு வேலையை செய்யறதுக்காக. கொஞ்சம் தூரத்துலேயே முடியாது அவ்வளோ சீக்கிரம். எவ்வளோ தூரம் தான் போகுது. ஐயோ நம்ம ஆண்டு போயிட்டே இருக்கணும் ரொம்ப தூரத்துக்கு ஒன் வேல. பின்னாடி பாருங்க மக்களே, கார் எல்லாம் லைனாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா முன்னாடி போகிற வண்டி அது ஒரு மூட்டை படி போகுது இல்லையா, அது என்ன ஸ்லோ பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. இந்த பிக்கப் பண்ணி இழுக்கிறதுக்குள்ளே பாருங்க பின்னாடி எல்லா வண்டியும் லைனாக வருது. மண்ணு போயினே இருக்குது. இன்னும் எத்தனை, எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்திருப்பேன், இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது.
முடிவுக்கு வந்து விட்டது. இல்லை, காரெல்லாம் போட்டும், ரொம்ப நேரமாக பின்னாடியே வராங்களா, போட்டோம். போங்க போங்க, வேகமாக போங்க. பாருங்க, குளத்துல தண்ணி கம்மி ஆகிக்கிட்டே போகுது. குளம்ன்ற மாதிரி, சாரி, ஏரியில தண்ணி கம்மி ஆகிக்கிட்டே போகுது. மேலே ஒரு கோவில் இருக்குது, என்ன கோயில்னு தெரில, ஆனால் இதுதான் என்ட்ரன்ஸ் போல். மக்களே, இன்னும் முந்நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்ரு Chennai. மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதங்கி ஊரை தாண்டி போகிறேன். இவ்வளோ நேரம் மொபைலில் ஸ்டாண்டில் போட்டு வச்சுட்டு நான் மாட்டு இந்த ஊரையும் கொஞ்சம் இதையும் கவர் பண்ணிக்கிட்டே வந்து பேசிக்கிட்டே வந்த மக்களே. கடைசியில் ஃபோன் எடுத்து திருப்பி பார்த்தா தான் தெரியுது ஃபோனே லாக் ஆகிருக்குது. ரெக்கார்டிங் போடல, phone lock ஆகிட்டுருக்கு. கொஞ்ச நேரமாக ஒரு சின்ன மொக்க வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப நேரமாக பேசிட்டு வந்த மக்களே, நல்லாவே இதுவாகிப்போச்சு. அந்த ஊரில் டிராஃபிக்கு எப்படி எல்லாம் உள்ள ரெண்டு பேர் குறுக்கால வந்தாங்க பைக்கில், எப்படியெல்லாம் ஓட்டுறாங்க பாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இதுவாகிப்போச்சு. சரி ஓகே, இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ரொம்ப நேரம் கழிச்சு இந்த பையனை சைடு வாங்குறேன். எப்போ பாரு சட்டை போடாதே ஓட்டிகிட்டு வருது. கேட்டால் அனலாக இருக்கு அனலாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். நானும் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன், சட்டை போடாதே ஓட்டுறான். நான் மக்களே என்னதான் அனலாக இருந்தாலும்.
மக்களே, இது வந்து அந்த புயலை நம்ம காய வச்சு கொடுப்பாங்க பாருங்க, நீட் நீட்டாக இருக்கும்ல அந்த புயலை அது. அது எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் வேர்வையாக தான் வருது வருது மக்களே. ஏறுவனான்னு வண்டி கொஞ்சம் சின்ன சின்ன மேம்பாலம் இதுக்கே இந்த அளவுக்கு திணறுது. ஓகே மக்களே, வைசாக் அதாவது விசாகப்பட்டினம் Chennai அந்த ரோடு வந்து ஜாயின் பண்ண போகிறேன். நானே வண்டி ஏற மாட்டேங்குதுன்னு ஈத்து ஏற்றி ஏற்றின்னு வரேன். இதில் அங்கங்கே ஸ்பீடு பிரேக் வேறு. மக்களே, டீ சாப்பிட்டு போவோமா? டயரு பயங்கரமான சூடாக தான் இது. ஆ டயர் ஆனால் பயங்கர சூடாகுது. சரி ரைட்டு, கடை இருக்குது, போயிட்டு ஒரு டீயை குடிக்கிறோம். டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம். ஓகே, டீ குடிச்சாச்சு மக்களே. அது இருக்கு பாருங்க, சூரியன் வெளிச்சமாக இருக்கா?
ஏ அனல் பயங்கரமாக அடிக்குது, வண்டிக்குள்ளார அடிக்குது, வெளியிருந்தும் அனல் அடிக்குது. வேர்வை வர்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது, குடிக்கிற தண்ணி மொத்தமும். மக்களே இடம் பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. என்ன போட போகிறாங்கன்னு தெரியல. இது இது கண்மறைவாக ஒரு மிளகா மிளகாய் குடோனா இல்லை புயலை, அந்த புயலோட குடோனு. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒங்கோல் டு காவேரி லைனில் புயலை குடோன்னு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் கூட ஒரு ரெண்டு லோடு எக்ஸ்போர்ட்டுக்காக புயலை ஏற்றுறதுக்கு வந்திருக்கேன். அந்த நீட் நீட்டு புயல் காய வச்சு வச்சுருப்பாங்க அதை. மக்களே நிலக்கரி எடுத்துக்கிட்டு ட்ரெயின் வருது கூட்ஸு. அவ்வளோ நிலக்கரி எடுத்துக்கிட்டு எங்கே போகுது? இந்த லைனில் எங்கன்னா நிலக்கரி இருக்கா? ஒரு ஈச்சர் ஒன்று அடிபட்டு போயிருக்கு போல். லா கேபின் காலி. ஒரு ட்ரிப்பு லோடு போயிட்டு ஏற்றிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு வண்டி சம்பவம் பண்ணிடுறாங்க எதனாவது. ஒரு இதுனா கல்லா? கல் இந்த சென்டரில் கல் வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் விட்டு ஏற்றிருக்காங்க. ஓகே மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரி தாண்டி வந்து ஒரு பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். ரெண்டு நாளாக சரியான தூக்கமே இல்லை நைட்டில். அதனால் இன்றைக்கி நைட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். ஓகே மக்களே, நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.